காரிமங்கலம் அருகே நிலத்தகராறில் பெண்விட்டு தர்மபுரி தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த பள்ளினி அள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர் வயது ஏற்கனவே இருந்துவிட்டார் இவர்களுக்கு மகன்கள் உள்ளனர் மகன்கள் வெளியூரில் கூலி வேலை செய்து வருகின்றனர் இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த இவரது உறவினரான சின்னராஜ் மகன் இருபத்தி ஏழு வயதான அருண்குமார் என்பவருக்கும் நிலத்தகராறு இருந்து வந்தது மாதம்மாள் விவசாயம் செய்யும் நிலத்தில் உள்ள பயிர்களை அழித்து தொல்லை கொடுத்து வந்துள்ளார் இதுகுறித்து மாதம்மாள் காரியமங்கலம் காவல் நிலையத்தில் பல முறை காரணித்துள்ளார் இந்நிலையில் இன்று மாலை மாதம்மாள் வீட்டிற்கு சென்ற அருண்குமார் சொத்து குறித்து தகராறில் ஈடுபட்டுள்ளார் மாதம்மாள் சொத்து கொடுக்க மறுத்ததாக தெரிகிறது இதனால் ஆத்திரமடைந்த அருண்குமார் தான் எடுத்து சென்ற கடப்பாறைகள் மாதம்மாளின் வயிற்று பகுதியில் உள்ளார் மேலும் தலைகள் போட்டுள்ளார் இதில் நிலைப்படைந்த மாதம்மாள் அழகியபடி ரத்து வெள்ளத்தில் சரிந்து உயிரிழந்தார் இதனை தடுக்க வந்த மாதம் மாலின் மருமகள் இருபத்தி ஐந்து வயதான ஆர்த்தி மீது நடத்திய தாக்குதலில் அவருக்கு கை முடிவு மற்றும் வடக்கு காயமும் ஏற்பட்டது சத்தம் கேட்டு அக்கம்பக்கத்தினர் வரவே தப்பு மோடியின் தலைவர் வாழ்ந்தார் இதுகுறித்து அக்கம்பக்கத்தினர் காரிமுகம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர் விரைந்து வந்த இன்ஸ்பெக்டர் பார்த்திபன் மற்றும் போலீசார் மாதம் மாலை குடவை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர் ஆர்த்தியை மீட்டு சிகிச்சைக்காக சேர்த்தனர் இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து தம்பி கூறிய அருண்குமாரை வேண்டுகோள்